Hello viewers, Baakiyalakshmi today episode. Baakkiya Gopi நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. வீட்டில் நம்ம சொல்கிறத படி அத்தை கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்க பையன் இந்த வீட்டில் இருக்கணும்னு மட்டும்தான் அத்தை நினச்சிட்டு இருக்காங்க. நான் சொல்கிற எந்த ஒரு விஷயத்தையாச்சும் காது கொடுத்து கேட்குறாங்களா? எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்கன்ட்டு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரொம்பவே மனசு உடைஞ்சு போகிறாங்க நம்மளுடைய பாக்கியா. ஏன்னா எழில் வராங்க. எழில் என்னடா சொல்லாருக்குள்ள வந்திருக்க? பாட்டி நான் தான் வர சொன்னேன்றாங்க. என்னவோ எனக்கு இங்கே இருக்கணும்னு தோணுச்சு எழில்ன்றாங்க. அதெல்லாம் கோபி தான் வர சொன்னா, பாவம் அவன் போனா புரிஞ்சுதா, வீட்டில் ஏகப்பட்ட கஷ்டங்கள் வந்துட்டு இருக்கு, அதனால இனி எழில் இங்கே இருக்கட்டும்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கோபி, ஆமாடா எழில் இங்கே இரு, எதுக்காக நீ வீட்டை விட்டு போற, இனி எதுக்காகவும் நீ போக வேண்டாம் சரியான்றாங்க. இங்கே இருந்தால் மட்டும்தான் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னுவாங்க. அப்போ பாக்கியா இருந்துட்டு இல்லை எழில் இங்கே இருக்கக்கூடாதுன்றாங்க. எழில் நீ எப்படி இருக்கியோ அப்படியே இரு சரியா, மறுபடியும் இந்த வீட்டுக்கு வராதுன்றாங்க. உடனே இந்த இடத்துல சரிங்க மானுவாங்க. என்ன பேசிட்டு இருக்க பாக்கியா, எதுக்காக உனக்கு அவனா உயிர் தானே, இப்போ எதுக்காக அவனை மறுபடியும் அங்கேயே போக சொல்ற, வீட்டுக்கு தானே கூப்பிடணுன்றாங்க. அத்தை அவனை எப்போ வீட்டுக்கு கூப்பிடணும் எனக்கு தெரியும் அத்தை, அவன் அங்கேயே இருக்கட்டும் அத்தை ஒரு கொஞ்ச நாளைக்கு. பாக்கியா நீ உன்னை புரிஞ்சுக்கவே முடியல பாக்கியா என்னாலன்றாங்க. நீ ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிற, நான் சொல்கிற ஒரு விஷயத்தையாச்சும் காது கொடுத்து கேட்குறியா? அத்தை நீங்கள் ஏதாச்சும் கரெக்டாக பேசுனா நானும் ஏதாச்சும் பேசணும் அத்தை, ஆனால் நீங்கள் பேசுறது எல்லாம் ஒரு மாதிரி தப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன பாக்கியா அப்போ நான் தப்பாக பேசுறேன்னு சொல்ல வரியான்றாங்க. தப்பாக பேசுறேன்னு சொல்ல வரல அத்தை, இருந்தாலே வந்து இது இப்போ நம்மளுக்கு தேவையா அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன்னு வாங்க. ஆனால் பாக்கியா நீ ரொம்பவே வந்து இதாக போயிட்டுருக்க, ஏதோ நான் எல்லாமே வந்து தப்பு தப்பாக யோசிக்கிற மாதிரி நீ கரெக்டாக யோசிக்கிற மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கன்ட்டு அந்த இடத்துல ரொம்ப கோவப்பட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க ஈஸ்வரி. அப்போ வந்து நம்ம கோபி வந்து பாக்கியா சொல்றதுக்கு நீங்கள் எதுவும் பேச வேண்டான்றாங்க. எங்களோட விஷயத்துல தலையிட வேண்டாம் அத்தை, எப்படி நான் உங்கள் பையன் விஷயத்துல தலையிடலையோ அது மாதிரி நீங்கள் என்னுடைய பையன் விஷயத்துல தலையிடாதீங்க. என் பையனும் நானும் என்ன பண்ணணுமோ எப்படி இது பண்ணிக்கணுமோ பண்ணிக்கிறோம், எங்களுடைய இதில் நீங்கள் இன்வால்வ் ஆகக்கூடாதுன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்போ ஈஸ்வரிக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. அப்புறமா எழில் வந்து கிளம்புறாங்க எல்லாருக்கும் சொல்லிட்டு பாக்கியா சொன்னதை கேட்டு ஈஸ்வரிக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க பாக்கியா வந்துட்டு. அதுக்கப்புறமா இனியா வந்து சில விஷயங்களை வந்து கோபிக்கிட்ட டவுட்ஸ் கேட்டுட்டு இருப்பாங்க. கோபியும் பார்த்தீங்கன்னா டவுட்ஸ் எல்லாமே வந்து கிளியர் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ராதிகா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துமே கோபின்றாங்க. வா ராதிகா, கோபி உடம்புக்கு எப்படி இருக்குது, பரவாயில்லையே கோபி பண்றாங்க. ஆ பரவாயில்ல தான்றாங்க கோபி, நல்லா ரெஸ்ட் எடுங்க, டைம் சாப்பிடுங்க, டாக்டர் கொடுத்த டேப்லெட்ஸ் எல்லாம் கரெக்ட் டைமுக்கு எடுத்துக்கோங்க, அதெல்லாம் எந்த குறையும் இல்லை சரியா, அம்மா என்ன நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்றாங்க. ஏன்னா என் அம்மா இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த பயமும் இல்லைன்னு கோபி சொல்கிறாங்க. அப்புறம் ராதிகாவுக்கு ரொம்பவே கோவம் வருது, இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க. ஏதோ நாம் இந்த வீட்டில் இருந்த வரைக்கும் பார்த்துக்காத மாதிரியும் அவங்க பார்த்துக்கிற மாதிரிலாம் கோபி பண்ணிட்டு இருக்காங்கன்னு மனசு நினைக்கிறாங்க. அப்புறமா கோபி நாளைக்கு என்ன நாள்னு தெரியுமா கோபின்றாங்க. என்ன நாளுன்றாங்க. நாளைக்கு மையோடைய பர்த்டே கோபின்னோன்னே, ஆமாம் இல்லை மையோடைய பர்த்டே, ஓ my God எப்படி மறந்துட்டேன்னு ராதிகா கோவப்படுறாங்க. அதோடு இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.